ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வீடியோ ஆன் பண்ணிட்டு எதுவும் பேசாமல் இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ மணி எத்தனைன்னா 11:48. புள்ள முழிச்சு இருந்துக்கிட்டு என்ன கத்து விளையாடுங்க. வீடியோ ஆன் பண்ணோன்னா அப்படியே சைலண்டாக இருக்கா பாருங்க. இந்தா பாருங்க, நைட்டு டைம் இவளுக்கு பொணக்க பாருங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? தூக்கம் வரலையா? இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ், 2 நாளாக 3 நாள், இது 3வது நாள். ஆனால் 2 நாளாக அழுதா, இப்போ கொஞ்சம் அழாமல் இருக்கா, கூலாக இருக்கா. ஆனால் கத்துனா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி கத்துனா. அதே மாதிரி நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அவளுக்கு எந்த அடியும் படலை, நல்லா தான் இருக்கா பாருங்கள். அதுக்கப்புறம் லைவ் ஏன் இது பண்ண அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. லைவ் நான் இது பண்ணல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க அவளுக்கு விளையாட்டை பாருங்க. அதே வந்து சேவ் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். அதில் எந்த இதுவுமே நான் எதுவுமே மறைக்க மாட்டேன், உங்களுக்கே தெரியும். போடு, என்ன அட்டகாசம் பண்ணுறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட் டைம். இன்னும் எத்தனை மணி நேரம் இப்படி இருக்கான்னு பார்க்கலாம் தூங்காம. 12:09 ஆகுது. அவள் என்ன பண்ணுறா பாருங்க. அதை போட்டு விடணுமாமா செருப்பை. ஐயோ கொண்டா அம்மா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறான்னு உங்க புள்ள. கொண்டா சாமி. என்ன கத்து கத்துறா பாருங்க. 12 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துட்டு. நமக்கு தான் கண்ணை சொக்கிட்டு வருது, அவ கத்திட்டு இருக்கா. பாப்பு இதை எடுத்தா என்ன பண்றா? எம்மா, பாப்பாட்டெல்லாம் எதுவும் ஏமாற்ற முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் பண்றது பாருங்க. யாத்தே பாருங்க.
சரி தூங்கலாம் வா. சரி அம்மா எடுக்கல. ஐயோ அப்பா, நைட்டு இப்படி தான் கத்துறா ஃப்ரெண்ட்ஸ். நைட்டானா என்ன பண்ணணும்? கொண்டா கொண்டா. இப்போ தானே கையை கையை நீட்டினேன் போட்டு விட்டுன்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செருப்புனா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கேன். செருப்பு ஃபேனாக ஆயிட்டா. அதுவும் 12:13க்கு. இப்போ செருப்பு போட்டு வந்து தூங்க போறீங்க இல்லையா? தூக்கம் வரலையா? என்ன முறைப்பு? தூக்கம் வரலையா? பாப்பா குட்டிக்கு தூக்கம் வரலையா? அடா குட்டியம்மா சொல்லு. சூச்சோ கொண்டா போடலாம், காலில் போடலாம். ம் கொண்டா, காலில் போட்டு விட்றேன். தரியா? தா தா போட்டு விட்றேன் தா. எங்கே போகிற? உன்கிட்ட இருந்து பிடுங்கி என் காலில் போட போகிறது இல்லை ராஜாதி. எங்கே போகிற? உன் செருப்பு உனக்கு தான், அம்மா உனக்குன்னு வாங்கி கொடுத்தேன். அதை தரமாட்டேன்னு நைட்டில் உட்காந்து அடம் பிடிச்சிட்டு இருக்கா. ஆ சரி வா, அம்மா அதை உன் செருப்பை எடுக்கல, தொடமாட்டேன். ஐயோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணணும் என்ன பண்ணணும்? எதுக்கு நீட்டிகிட்டு இருக்க? செருப்பு போடணுமா? அவளுக்கு பாருங்க, சிரிப்பானிய பாருங்க. செருப்பு போட்டு விடணுமாமா அவளுக்கு நைட்டில். சரி ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். பாப்பாவுக்கு வந்து செருப்பு போடணுமாமா இப்போ. வா பாரு. போட்டுக்கிட்டியா? மாட்டெல்லாம் வேண்டாம், சும்மா போட்டு.
நீ தான் போடணும்னு சொன்ன. அந்த பிள்ளை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட சொல்லுது, அதை அப்புறம் கழட்டி கழட்டி கையில் வச்சுக்குது. ஏன் என்னதான் உனக்கு வேணும்? செருப்பு போட சொல்ற அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு 12:30 ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். 12:26. இப்படி பண்ணிட்டு இருந்தா நான் என்ன பண்ணுறது? தூங்காம சொல்லுங்க. கத்திக்கிட்டே இருக்கா பிள்ளை. ஃப்ரெண்ட்ஸ், நான் படுத்துட்டேன். பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். எனக்கு தான் தூக்கம் சொக்குது. என் கண்ணை பாருங்களேன். பாருங்க, அங்கே இருந்துட்டு என்ன பண்ணுறான்னு. வர்ஷா வா, தூங்கலாமா? அம்மாவுக்கு தூக்கம் வருது பாரு. எதுக்கு அதெல்லாம் போட வேண்டாம் நைட் டைமு. செருப்பை செருப்பை தூக்கி தூக்கி காமிக்க, போட்டு விட்டாலும் கலட்டுறா. என்ன பக்கத்தில் இருக்கிறவங்களாம் தூங்க வேண்டாமா? ஆ சேட்டை. நைட்டெல்லாம் இப்போ தூக்கம் கிடையாது. பகல்லையே அம்மா தூங்கிக்கிறது, அப்புறம் நைட்டில் எப்படி தூங்குவோம்? அப்படிதானே? மண்டையில் படுத்துக்கோ. அப்பா அம்மா அம்மா மடியில் மண்டையில் படுத்துக்கோ. சரி, அம்மா மடியில் மண்டையில் படு. கடவுளே, வா பாப்பு. ஐயம்மா, ஐயோப்பா, யார் இந்த புள்ள? வர்ஷா பாப்பா தூங்க போகிறாங்க. குட் நைட்டு சொல்லிடுங்க. குட் நைட்டா குட் மார்னிங்கா? குட் மார்னிங்காக தான் இருக்கும். 12:31. அப்பா எனக்கு கழுத்தெல்லாம் வலிக்குது. கழுத்தில் கையை வச்சு அமுத்திட்டு இருக்கா. ஏடி ஏடி, இப்போ கொன்னுருவியாடி நீ? ஆ அம்மா, உண்மைக்கு கழுத்தில் கையை வச்சு தான் அமுத்திட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். பட்டு வேண்டாட்டா குட்டி அம்மா, கொஞ்ச நாளைக்கு உயிரோட இருக்கேன். ஆமாம், உன்னைய வளர்த்து உனக்கு விவரம் தெரிகிற வரைக்கும் அம்மா உயிரோட இருக்கணும். உனக்கு எது எது நல்லது கெட்டதுன்னு உனக்கு தெரியணும் இல்லையா? அது வரைக்கும் நம்ம உன் கூட உயிரோட இருக்கணும். சரியா? ஓகேவா?
சரி தூங்கு. ஆ, தூங்க போகிறா வர்ஷா. தூங்கிடுவல்ல? தூங்கிடுவா. எம்மா, அவ தூங்க மாட்டா. என்னைய தூங்க வச்சுட்டு போயிடுவா. ஆமாம். ஐயோ, நைட்டு உட்காந்து டாட்டா காட்டிட்டு இருக்கா உங்ககிட்டலாம். இவளை என்னத்த சொல்றது?